தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரனுக்கு கொள்கை பரப்பு செயலாளர் பதவி, மறவர்கள் அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவேந்திரனுக்கு கொள்கை பரப்பு செயலாளர் பதவி, மறவர்கள் அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் ஒப்பற்ற ஒரு போராளிதான் அஜீஸ் பாய். இவர் ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்தவர். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்துக்காக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்தவர். தேவேந்திர வேளாளர் சமூகத்தினருக்கு ஏதாவது பிரச்சனை என்று சொன்னால் அங்கே போய் நிற்பவர். புதிய தமிழகம் கட்சியில் இருந்தார். டாக்டர் கிருஷ்ணசாமி மீது அதிருப்தி ஏற்பட்டு அந்த கட்சியிலிருந்து விலகினார். இது புதிய தமிழகம் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாகும். அஜீஸ் பாய் தமிழர் அதிகாரம் என்ற அமைப்பில் சேர்ந்துள்ளார். அழகர்சாமி பாண்டியன், சமூக ஆர்வலர் அழகர்சாமி பாண்டியன் அவர்கள் நடத்துகிற தமிழர் அதிகாரம் என்ற அமைப்பில் சேர்ந்தார். ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை ஆகிய தென் மாவட்டங்களில் தமிழர் அதிகாரம் தற்பொழுது வளர்ந்து வருகிறது. அழகர்சாமி பாண்டியன் ஒரு தன்னலமற்ற ஒரு தேவேந்திரகுல சமுதாயத்தை சார்ந்த ஒரு போர்வாள். தேவேந்திரகுல சமுதாயத்துக்காக போராடி வருகிறார். அவருடைய தலைமையை ஏற்று அஜீஸ் பாய் அழகர்சாமி பாண்டியன் நடத்துகிற தமிழர் அதிகாரத்தில் சேர்ந்தார். அந்த அமைப்பின் மாநில கொள்கை பரப்பு செயலாளராக அஜீஸ் பாய் நியமிக்கப்பட்டுள்ளார். அஜீஸ் பாய் ஒரு தன்னலமற்ற ஒரு போராளி. அவர் இந்த பதவிக்கு பொருத்தமானவர். கண்டிப்பாக தமிழர் அதிகாரத்தின் கொள்கைகளை தமிழகம் முழுவதும் பரப்புவார். அஜீஸ் பாய் பணி சிறக்க வாழ்த்துகிறோம். அஜீஸ் பாயை கண்டாலே ராமநாதபுரம் மாவட்ட மறவர்களுக்கு ஒரு கலக்கம் உண்டு. அதில் கொள்கை பரப்பு செயலாளராக நியமிக்கப்பட்டதால் அவர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளார்கள். அஜீஸ் பாய் பணி சிறக்க வாழ்த்துவோம். அவர் புதிய பாதையை தேர்வு செய்து கொண்டார். நல்ல பாதை, நல்ல பாதையில் அவர் பயணிக்க, தேவேந்திரகுல சமுதாய மக்களுக்கு பணிகள் செய்ய அவரை வாழ்த்துவோம்.